MILLENNIUM Tamil viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இல்லாமல் தமிழக அரசினுடைய சமூக நலத்துறையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த அறிவிப்பில் வந்து வழக்கு பணியாளர், பல்நோக்கு உதவியாளர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இந்த வேலைகள் எல்லாத்துக்குமே பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு முன்னுரிமை, அதாவது பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ பெண்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இதில் என்னென்ன பதவிகள்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதற்கான கல்வி தகுதி என்ன, எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு வெளியாகியிருக்கு. ஸோ இதே அறிவிப்பு உங்கள் மாவட்டத்திற்கு வரும்போது நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்க அப்படின்னா நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுமையான தகவல்களை நாம் இப்போ பார்த்துடலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். தமிழ்நாடு அரசின் சமூக நலத்துறையின் கீழ் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இயங்கும் சகி ஒருங்கிணைந்த சேவை மையம், ஒன் ஸ்டாப் சென்டர். ஸோ இந்த சென்டருக்கு தான் இப்போ வேலைவாய்ப்பு அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. இதில் வழக்கு பணியாளர், பாதுகாவலர் மற்றும் பல்நோக்கு உதவியாளர் இப்படி மூன்று பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் இந்த பதவிகளுக்கான தகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வழக்கு பணியாளர், அதாவது கேஸ் ஒர்க்கர். ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 2 கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு கல்வி தகுதி வந்து பட்டப்படிப்பு master of social work, counselling psychology or development management. So இந்த மூன்று பாடப்பிரிவில் ஏதாவது ஒன்றில் வந்து மாஸ்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து உடல் ஊனமற்றவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து களப்பணியெல்லாம் ஈடுபடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து எந்த விதமான உடல் ஊனமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. முன் அனுபவம் பெற்ற பெண் பணியாளராக இருத்தல் அவசியம். ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான், இது வந்து பெண்களுக்கு முன்னுரிமை உள்ள வேலை. ஸோ இந்த கேஸ் ஒர்க்கர் பதவிகளுக்கு வந்து 2 வருஷம் அனுபவம் பெற்ற பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். அதேமாதிரி உள்ளூர் விண்ணப்பதாரராக இருத்தல் அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பதவி வந்து பாதுகாவலர், நம்பர் ஆஃப் வேகன்சி 2. ஸோ இந்த பதவிக்கு வந்து 10th pass பண்ணியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்கு மேலே வந்து +2 படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ உடல் ஊனம் அற்றவராக இருத்தல் வேண்டும். 2 வருடத்திற்கு மேலாக முன் அனுபவம் பெற்ற பெண் அல்லது ஆண் பணியாளராக இருத்தல் அவசியம். உள்ளூர் விண்ணப்பதாரராக இருத்தல் அவசியம். ஸோ இந்த வேலைக்கு வந்து பெண்கள் அல்லது ஆண்கள் இருவருமே விண்ணப்பிக்கலாம். அது அந்த உள்ளூர் அந்த குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பல்நோக்கு உதவியாளர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. ஸோ இந்த பதவிக்கு வந்து மினிமம் 10th pass பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் +2 அது மாதிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களுக்கான தகுதி வந்து பார்த்திங்கன்னா உடல் ஊனமற்றவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 வருடத்திற்கு மேலாக முன் அனுபவம் பெற்ற பெண் பணியாளராக இருத்தல் அவசியம். உள்ளூர் விண்ணப்பதாரராக இருத்தல் அவசியம். ஸோ இந்த பதவிக்கு வந்து பெண்கள் தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி உள்ளூர் பகுதியை சேர்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் 3 விதமான பதவிகள், மொத்தம் 5 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் 2 பதவிகளுக்கு வந்து பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ ஓகே, இதற்கான அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து tiruppattur.nic.in அப்படின்ற அந்த அஃபிஷியல் லிங்க்கில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த முழுமையான நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே இருக்குது. இதையும் நீங்கள் வந்து அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்லேயே போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கான்றதை பார்க்கலாம். First name of the applicant. So விண்ணப்பதாரருடைய பெயர், விண்ணப்பதாரருடைய பிறந்த தேதி, விண்ணப்பதாரருடைய வீட்டு முகவரி இதெல்லாம் கொடுத்துருங்க. ரைட் சைடில் வந்து ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. அதில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரீசெண்டாக எடுத்து ஒட்டிருங்க. ஓகே, அது கீழே வந்து மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த தகவலாம் கொடுத்துருங்க. Educational qualification, in case you need more space kindly attach separate sheets in the same format. So உங்களுடைய கல்வி தகுதி என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிடுங்க. 10th, +2, degree, diploma என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த வேலைக்கு உண்டான தகுதி என்னவோ அதில் உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டுருங்க. ஓகே, அதே மாதிரி brief service particulars and experience. Okay, நீங்கள் வந்து உங்களுடைய முன் அனுபவம் பற்றிய தகவல்களை தெளிவாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டெசிக்னேஷன், என்ன பதவியில், எந்த நிறுவனத்தில், எந்த வருடத்துலேருந்து எந்த வருடம் வரைக்கும் வேலை செஞ்சீங்க. Brief description of duties. So என்ன விதமான பணிகள் வந்து நீங்கள் செஞ்சீங்க, அந்த ஏற்கனவே வேலை பார்த்த நிறுவனத்தில் உங்களுடைய பணி ஜாப் நேச்சர் என்னவாக இருந்தது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே தெளிவாக குறிப்பிட்டுருங்க. Additional information if any in support of the suitability for the post, any other national state level recognition awards won, publications experience. So நீங்கள் இந்த வேலைக்கு உங்களுக்கு ஏதாவது சிறப்பு தகுதியில் இருக்குது, அல்லது வந்து மாநில அளவில் தேசிய அளவில் ஏதாவது விருது பெற்றிருக்கீங்க, அல்லது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு புத்தகம் அது மாதிரியான ஒரு ஆய்வு கட்டுரை மாதிரி வெளியிட்டிருக்கீங்க, உங்களுடைய முன் அனுபவம் இது பற்ற எல்லா தகவலையுமே தெளிவாக குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, it is that certified that the information furnished in the application form enclosed documents is correct. So நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஆவணங்கள் மற்றும் தகவல் எல்லாம் சரியானது அப்படின்ற ஒரு உறுதிமொழி கேட்டிருக்காங்க. ஓகே ஓகே சரிங்க. அது கீழே வந்துட்டு சிக்னேச்சர் ஆஃப் the applicant, விண்ணப்பதாரருடைய கையெழுத்து எந்த தேதியில் எந்த இடத்துல வச்சு நீங்கள் கையெழுத்துட்டுருங்க, இந்த தகவலை குறிப்பிட்டுருங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 31/1/2024. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி முதல் தளம் பி பிளாக், மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ இந்த அலுவலகத்தில் நம்ம வந்து 31/1/2024க்கு முன்னால் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணோம். ஸோ இந்த வேலை வாய்ப்பானது பெண்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ பெண்களுக்கு முன்னுரிமை உள்ள வேலை அப்படின்றனால பெண்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உடனடியாக விண்ணப்பிங்க.
ஸோ இந்த தமிழக அரசினுடைய சமூக நலத்துறையின் கீழ் வரக்கூடிய சகி ஒன் ஸ்டாப் சென்டர் வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வந்து பெண்களுக்கு முன்னுரிமை உள்ள வேலை. ஸோ பெண் விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.